ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன வீடியோ அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நம்ம சேனல்ல சித்தி வீட்டு சித்தி வாங்கியிருக்க தோட்டத்துக்கு தான் நம்ம வந்து போக போறோம். நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இந்த தோட்டத்தை பாக்குறதுக்கு வரேன். மீதி எல்லாரும் போயிருக்காங்க. நான் வந்தது இல்லாம என்னோட முக்கியமான ஒரு ஆள் வந்து இங்க தோட்டத்துக்கு வந்து பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க யார்?
முக்கிய பெரிய கெஸ்ட்.
ஆமா
இப்போதைக்கு அவர் படுத்திருக்காரு, அப்புறம் அவர் ஓட ஆரம்பிப்பாரு.
அம்பே, ஹாய் சொல்லுங்க.
யார் வீட்டுக்கே வந்திருக்க? அத்தை வீட்டுக்கா? தங்கப்பிள்ளை அத்தை வீட்டுக்கு வந்திருக்கியாடி?
சார் தூங்குனா சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்குதான் வந்து சார் தூங்காம அவரு சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன் சாமி?
வெயில்னா அவருக்கு ஃபேனு. ஐய் சிரிக்கிறான் சிரிக்கிறான்.
குளி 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 குளி. அம்மு அம்மு இரு, பாப்பாக்கு என்ன வேணும்னு கேளு அம்மு.
அப்படியே வந்து குட்டி குட்டியா அதான் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே அவந்திகாவும் டாக்ஸ் தான்,
எங்க போனாலும் நம்மள சுத்தி இருக்க அந்த பைரவர்கள் மட்டும் நம்மள விட மாட்டாங்க.
அஷிதாவும் அவந்திகாவும் குளிச்சிட்டு இருக்காங்க அங்கிட்டு. நிறைய வந்துட்டு பார்த்தீங்கன்னா மயில் தான். நாங்கள் வந்ததுலேருந்து நிறைய மயில் தோட்டத்தில் அங்கே இங்கேயும் இருங்க. அதோட நிறைய மயில் இருக்கு. நாங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு தெரியுது, அதுதான் போகிறேன். ஆனால் நான் போனேன்னா வேகமாக போனேன்னா ஓடிடுவேன். மற்ற வயலுக்கெல்லாம் போகும்போது தான் நான் போய் எடுக்கிறதுக்கு போவேன். மயில் வந்து ஓடிடும். இப்போ கிட்டக்க இருக்குது, என்ன பண்ணுதுன்னு தெரில. இப்போ நாங்கள் சாயங்கால டைமில் தான் வந்திருக்கோம். மணி பார்த்தீங்கன்னா மணி ஒரு வீட்டிலேருந்து 4:30 மணி போல் கிளம்புனா மணி 5 இருக்கும். இங்கேருந்து சித்தி வீட்டிலேருந்து அரை மணி நேரம் 3/4 மணி நேரத்தில் வந்துடலாம். இருங்க, பரவாயில்ல. இதே எங்கள் ஊர்லன்னா என்னை பார்த்த ஜோருக்கு தெரிச்சுக்கிட்டு ஓடிடுவாங்க. வயலில் வந்து நெல் கொறிக்கிறதுக்காக வருவாங்க. செமையா இருக்கு. இன்னும் மழை டைம்ல தான் தோகை விரிச்சு ஆடும். அப்ப இன்னும் வந்து பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கும்.
பாருங்க, அங்கே ஒரு மயில் நிற்கிது, அங்கே ஒன்று வைக்கல்ல ஏறி நிற்கிது, இங்கே ஒன்று இப்போ தான் நடந்துட்டு இருக்கு. அதை விட அங்கே ஒன்று வயலில், அப்புறம் இந்த சைடு போயிடுச்சு.
தட்டக்காய் விற்கிறதுலப்பா கடையில வளர்த்தி வளர்த்தி பச்சை கலர் இந்த தட்டக்காய். அது
தட்டை செடி,
தட்டை செடினா ரெண்டு வகை. மாட்டு தட்டை கிடையாது இது. வந்து நம்ம தட்டக்காய் வந்து காய் கடையில விற்கிதுல்ல தட்டக்காய்.
தட்டக்காய் செடி.
தட்டக்காய்.
அதில் தான் அந்த அதாம்மா அந்த நான் வக்கீல் நினச்சிட்டு இருந்தேன். அதில் தான் ஒரு மயில் கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்கு.
அந்த செடி என்ன பந்தல் போட்டு வச்சிருக்காங்களே, அது வந்து இது ஃபுல்லா எல்லாம் கடலை போட்டிருந்தாங்க. கடலையை இப்போ புடுங்கிட்டு கடலையா தனியா கழிச்சு விற்க வச்சுக்கிட்டு மீதியே இதை வந்து போட்டு வச்சிருக்கிறாங்க இப்படி. இதை வந்து என்னன்னா மாட்டுக்கு பொட்டாகும். அப்படியே காஞ்சி போயிருச்சுன்னா பொட்டு மாதிரி சாப்பிடும். இங்க இருமா, அங்க ஒரு மயில், இங்க அந்த வரப்புக்கிட்ட ஒரு மயில், இங்க இதுல இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நிக்குது பாருமா.
நிறைய மயில். அதான் இருக்க இருக்காங்க, மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. இது ஃபுல்லாக வாழை மரம், அப்புறம் தென்னை மரம், இது ஃபுல்லாக முருங்கை மரம். இது சைடில் எல்லாமே வந்துட்டு வாழை மரம், தென்னை மரம், முருங்கை மரம் இதாக மட்டும்தான் வந்துட்டு ஃபுல்லாக வச்சுருக்காங்க. ஏன்னா வெயிலில் வந்து சுத்தமாக வேலை. நான் வந்து இது வந்து ரெண்டாவது டைம் வரேன். ஃபஸ்ட் டைம் ஒரு டைம் வந்தேன். ஆனால் வெயிலில் வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியல. இது வந்து ரெண்டாவது டைம். அசிதாவுக்கும் வந்திருக்காங்க அம்மா அம்மான்னு. வெண்டைக்காலாம் வந்து பிக்காமல் சப்போட்டா. இது ஃபுல்லாக வெண்டைக்காய். இதில் பாருங்க ஒரு கீரை வித்தியாசமாக இருக்குது. சாணா பிரச்சனை, தம்பி தூங்கலை. இது ஃபுல்லாகவே சுத்தி வந்து
சரிடா, ஒன்றும் இல்லை.
பச்சை மிளகா அப்புறம் கொட்டி இருக்கு. செம்ம பச்சை மிளகா நல்லா காக்கும்.
இந்த இதில் இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும் சார். இதில் காலையில் எல்லாம் புரியும் பிச்சு அப்படியே ரெண்டு ரெண்டா முழுசு முழுசா முழுங்கிடுது.
இதெல்லாம் வந்து வரமிளகாக்காக பறிச்சிட்ருக்கேன். இது வந்து சிகப்பாக உள்ளது தான் பறிக்கணும்.
கொட்டிடுச்சு. இந்த கீரை இதுதான் வந்து மாசான கீரை, சிகப்பு கீரை. அம்மாவும் சித்தியும் விதை போட்டாங்களா, நல்லா வந்துச்சு. அங்கே நல்லா நிறைய படர்ந்துருந்துச்சு. ஆனால் இது ஒன்று மட்டும் மிஸ் ஆயிடுச்சு, பிக்கலை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா முத்துனை கீரை ஆயிடுச்சு.
இருக்கட்டும் இருக்கட்டும் விதை காய்க்கட்டும்.
விதைக்காக
ஓ விதைக்கா.
அதே இந்த சிகப்பு அதில் இருந்ததெல்லாம் நிறையா பிடுங்கிருச்சு அம்மா.
ஆ ஆ ஆ.
அது இது ஒன்று வந்து இது இங்கிட்ட இந்த தண்ணியில் இழுத்துட்டு வந்து இது ஒன்று இங்கிட்ட வந்து
பச்சை மிளகா, அப்புறம் வெண்டைக்காய், தக்காளி, இங்கே வந்துட்டு கத்திரிக்காய்.
பிஞ்சு காய். நாளைக்கு பிடுங்கினா பெருசாயிரும்.
நிறைய குட்டி அங்கிட்டலாம் பிஞ்சு இருந்துச்சியா?
இந்த
சரி வாங்கியா. சீதையா ஏய் சீதை பியா.
சரிங்க.
செம்மையாக இருக்கு காய்,
நல்லா இருக்கு குழம்புல.
நல்லா வயலட் கலரில்.
இதெல்லாம் முத வச்சுருந்தா அப்படி இந்த மிளகா கண்டெல்லாம் அந்த இதில் புல்லை வச்சு இப்போ வச்சு எல்லாம் அரிசி கட்டின உரமெல்லாம் வச்சு தண்ணி பார்க்காம எல்லாம் செத்து போச்சு.
இந்தாயா
அதுக்கப்புறம் பார்த்துட்டு திருப்பி பிடுங்கி வந்தால் இது பிடுங்கி
நிறையா இப்போதான் வருது.
இந்த இதில் வச்சு நான் இந்த இதெல்லாம் ஊனியிருந்தோம்னா நல்லா காய்ச்சிருந்துருக்கும்.
என்ன?
பிஞ்சானிக்கெல்லாம் பறிச்சு விட்டால வேணான்ட்டு.
ஓ கொய்யாக்காய் மரத்தில் பிஞ்சு, இது
ஏம்மா இன்னுமே இது ஒன்றும் பண்ணாதம்மா.
இல்லண்ணே, 3 வருஷத்துக்கு நீங்க விட்டுறணும்.
3 பிஞ்சு.
இந்த இது ஒட்டு கொய்யா.
அதுதான் ஒட்டு கொய்யா தான். நீங்க வந்து 2 வருஷத்துக்கு பிரிச்சுட்டு 3வது வருஷத்துக்கு காப்புல தான் எடுக்கணுமா. அப்பதான் பழமும் நல்லா இருக்கும், மரம் ஸ்ட்ராங் ஆகும். நீங்க கேட்டு பாருங்க.
ஆஹா, இங்கே பாருங்க, இங்கே இந்த பக்கத்தில் ஒருத்தர்
நாங்க எல்லாம் ஃபுல்லா விசாரிச்சுட்டு தான் இது பண்ணனே.
நிறைய பிஞ்சு இருக்கியா இங்கே மேலெல்லாம்?
இவ்வளோ பெரிய கொய்யாக்கா ஆண்டிட்டு பறிச்சு கொடுத்தேன், இவ்வளோ பெருசு. இங்க ஒண்ணு, இந்த பாரு, இங்கிட்டலாம் இருக்கு.
சூப்பராக அங்கிட்டு சைடில் ஒன்று 3. ஆ
இங்க பாரு,
ஏன் சண்டை போட்டுருக்கீங்க?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க
நிறைய பிஞ்சு
அநியாயம்.
பாரு, இங்கிட்ட எல்லாமே இருக்கு.
இங்கிட்டு இங்கிட்டு.
விளையாண்டுக்கிட்டே இருக்கேன், விளையாண்டு ஏதாச்சும் பிடிச்சி கடிச்சு பிடிச்சுன்னா டக்குன்னு கடிக்கும்.
அம்மா நீ ஒரு கிளான்ஸ் தேடுமா, அம்மா தேடினாதான், நாங்களாம் தேட்டோம். கத்திரிக்காய் பிச்சிருமா.
பறிச்சிட்டீங்களா?
இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும்.
ஏம்மா என்னம்மா பண்ணுற? எல்லாம் நின்றுக்கிட்டு பார்த்தாங்க, அம்மா மட்டும் படுத்துட்டு கத்திரிக்காவை தேடுது.
டைம் அன்னைக்கு பாரு, வெயில் வெயில். என்னாச்சு?
கத்திரிக்காவா? எத்தனை கத்திரிக்கானே? இவ்வளோ நேரம் எல்லாம் அங்கே தான் தேடினாங்க. அம்மாவோட இதில் அம்மா வந்து 3 கத்திரிக்காய் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஏன் அழுகுற ஆந்திகா?
இந்த 4.
இதுவும் ஃபுல்லாகவே வாழை, ஃபுல்லாகவே வந்து வாழை. பக்கத்தில் பாருங்க. ஆனால் இந்த வருஷம் செம்மையான முருங்கைக்காய் தான். பக்கத்து வீட்டில் அவ்வளோ முருங்கைக்காய், ஒரு முருங்கைக்காவும் அவ்வளோ லென்த்து. ஆனால் இங்கே வந்துட்டு எல்லா வீட்லேயும் முருங்கைக்காய் இருக்கனால யாரும் வாங்கலையாம். வரும்போதெல்லாம் நாங்களும் வந்து பிச்சுட்டு போவோம். சாதனாக்கு சாப்பிடாதனால நாங்களும் வந்து அந்தளவு முருங்கைக்காவே இல்லை. முருங்கைக்காய் மாங்காய் பக்கத்து வீடு இது, இது வர மட்டும்தான் நம்ம இடம். பச்சை மிளகா வந்து இதெல்லாம் வந்து வரமிளகாக்கு விட்டுருக்கோம். எவ்வளோ சகப்பாக இருக்குது பாருங்க.
இது ஃபுல்லாக இப்போ
அண்ணா சூப்பரா இருக்குண்ணே.
காய்க்காதுமா அடுத்து.
அப்படியா?
பழம் பழுத்தவொடனே எடுத்துடணும். நான் இந்த மாதிரி இதெல்லாம் அவ்வளோதான். இது இனிமேல் காய்க்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
புடுங்கி போட்டுருவீங்களாண்ணே?
ஆமாம், அவ்வளோதான்.
சிச்சோ, நான் திவ்யாவை உங்க கூட உக்காந்து உக்காந்து வீடியோ எடுப்பேன் பார்த்துக்க.
என்ன நான்
அழகா இருக்கு கலர், நல்லா சூப்பர். தலையை தோட்டலையா?
குட்டி குட்டி பச்சை மிளகா. இது பூசணிக்காய் பாரு. பூசணிக்காய்.
பூசணிக்காய் அறுத்து வித்துருவீங்களாண்ணே?
கொடுக்கலம்மா. அது நான் அல்வா கிண்டு என் குழந்தையா வந்திருக்கு.
என்னது பூசணிக்காய்?
பூசணிக்காய்.
அல்வா கிண்டாராம்.
அல்வா கிண்டுறதுக்காக நாளைக்கு அதை கிண்டி தரேன் இருக்கு.
கொழுந்தியாக்காகவா?
வேறு இங்கே வந்திருக்க பிள்ளையெல்லாம்
பூசணிக்காய் அல்வா சூப்பரா இருக்கும்.
அதை கிண்டும் இருக்கு.
இந்த
அங்க இருக்க பூசணிக்காவும் காட்டு போய்.
செம்மையா இருக்கு.
போடணும், வெயிலில் போட்டுடணும். ஈரத்தை போட்டோம்னா எல்லாம் இதாக போயிடும் காலம்.
அப்ப நாங்க வெயில்ல போட்டலாமா? நீங்க பறிச்சு கொடுத்தது.
வெயிலில் போடுங்க. நாளை நைட்டு வச்சிருந்து கேரி பையில கையில் கட்டி வச்சிருந்துட்டு காலையில் எடுத்து போடுங்க.
இது நல்லா காஞ்சிருச்சு.
இங்க வரு, இங்க வரு. இது இப்படி எடுமா, நிறைய இருக்கு. அதை விட்டுக்கிட்டு கொஞ்சமா இருக்கு. வா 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 வா, இதை எடுமா அப்படி. இதெல்லாம் பாரு.
பூசணிக்காய் செடி.
பிள்ளை குளிர் பிடிச்சி போச்சு.
ஏய், நீ ட்ரெஸ் இல்லாம இருக்கிற அப்படியே பூத்துக்கிட்டு.
இந்த ஓரத்தில் போயிருப்படியா.
ம்.
அவ்வளோதான், இருட்டாயிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். அங்கே வந்து கள்ளி செடி இருக்குது, அதில் பழம் இருக்கா அப்படின்ட்டு நானும் அம்மாவும் போய் பார்க்க போகிறோம். முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு கள்ளி செடி இருந்துச்சு. ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா பூவாக தான் இருந்துச்சு, இன்னும் காயெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ தான் குட்டி குட்டி பிஞ்சாக வருது. சரி அங்கே பார்த்தோம், சரி இங்கே செடி இருக்கா என்னன்னு பார்க்கலான்ட்டு. அப்புறம் அங்கிட்டலாம் ஈச்ச மரத்தில் குட்டி குட்டி ஈச்சங்காய் இப்போ தான் வந்துட்டு இருந்துச்சு. ஒன்றுமே இல்லை தானே.
காய் வந்துருக்குன்னு பழம் இல்லை.
அம்மா பார்த்துமா. அம்மா இதெல்லாம் என்னம்மா? அம்மா இதுமா காஞ்சிருச்சா?
என்னது? இல்ல இல்ல, வெம்பி இருக்குது வெயில் அப்படி. காய் வச்சிருக்குது, இன்னும் பழமாகல.
அம்மா பார்த்துமா முள்ளுமா.
பழமாகல. இந்த காய் தானே, இந்த எல்லாமே காய் காய் வச்சிருக்கு.
இது இருங்க
இந்த காய் இந்த இங்க இருக்கு பாரு, வெம்பி இருக்குது எல்லாம் வெயிலுக்கு. இந்தா
அம்மா, அது பீ பழம் இல்லை, அது பார்த்துமா முள் இருக்குன்னு சொல்லுவாங்க.
இந்த ஒண்ணு பழம். ம் ம்.
சப்பாத்தி களி பழம்.
இது காயலாக்கு.
அம்மா அது இல்லைம்மா காய். அம்மா அங்கே இருக்கு பாரும்மா, இதுல அங்கே சிகப்பு கலர் தானே.
இங்க இது வரமா ஐயா முள்ளு.
ஆனால் இங்கே இருக்க அம்மா முள்ளு மாட்டிக்கிச்சு பாரு. கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் இது வந்து பார்க்க தான் இருக்கு, ஆனால் காய் தான் போல்.
பசங்கெல்லாம் பிச்சுட்டு வந்து கொடுத்துருக்கானுங்க ஊரில். அதை தான் சாப்பிட்ருக்கணும் ஒழிய நான் வந்து இன்ன வர இப்படிலாம் பிச்சதே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சும்மா பார்த்தேன் பழம்.
இங்க இது முள்ளு இருக்கும் பார்த்து.
ஏ ஆமாம்,
வேற எங்கம்மா இருக்குண்ணா?
இருமா அந்த மூலையில் பாருமா, அங்கிட்டு இருந்து தெரியுதா?
ம்.
நல்லா இருக்கு. அடுத்த டைம் நம்ம வந்துட்டே இருந்தோம்னா அதுங்களே பெருசாயிடும், இல்லைன்னா அதுங்களே ஊரில் இருக்கவங்க பிச்சுட்டு போயிடுவாங்க. எப்போ ஒவ்வொரு முள்ளையும் பார்த்தா பயங்கரமாக இருக்குது. அம்மாவை கஷ்டப்பட்டு அங்கிட்டு போய் இப்படி பிக்க வந்துட்டு நாங்கள் போகிறவங்களையும் பார்த்திங்கன்னா அதுங்களையும் இருட்டாயிடுச்சு. இருட்டானதுனால சரி கிளம்பலாம் அப்படின்றதுக்காக இப்போது நாங்கள் எல்லாம் கிளம்ப போகிறோம். செம்மையாக இருக்குது. மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி 6:45.
ம்.
கள்ளிப்பழம், சப்பாத்தி கள்ளிப்பழம். அவ்வளோதான் பிச்சாச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ எதிரும் முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஏன்னா ரொம்ப இருட்டாயிடுச்சு. ஓகே பாய் பாய்.
பாய்.